வேண்டாம் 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 வேண்டாம்
கால்பண்ணை வேண்டாம் கால்பண்ணை வேண்டாம். ஆளுநரே பதில் சொல்.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் வேண்டாம் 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 தடை செய் தடை செய் தடை செய் தடை செய் தடை செய் தடை செய் வேண்டாம் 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 தடை செய் தடை செய் தடை செய் தடை செய் தடை செய் தடை செய் பதில் சொல் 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 வேண்டாம் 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 தடை செய் தடை செய்
ஆளுநர் வர வேண்டும். கால்பண்ணை வேண்டாம் கால்பண்ணை வேண்டாம். தடை செய் மண்ணை தடை செய். கால்பண்ணை வேண்டாம் கால்பண்ணை வேண்டாம் கால்பண்ணை வேண்டாம். தடை செய் தடை செய். ஆளுநரே பதில் சொல். ஆளுநரே பதில் சொல். ஆளுநரே பதில் சொல். ஆளுநரே பதில் சொல். கால்பண்ணை வேண்டாம் கால்பண்ணை வேண்டாம். ஒழியாதே
பதில் சொல் பதில் சொல்
ஒழியாதே ஆளுநரே ஒழியாதே
ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே ஒழியாதே
ஒழியாதே ஒழியாதே ஆளுநரே ஒழியாதே ஆளுநரே ஒழியாதே ஆளுநரே ஒழியாதே ஆளுநரே ஒழியாதே.
தடை செய் தடை செய் தடை செய் தடை செய் ஒழியாதே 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 தடை செய் தடை செய் தடை செய் தடை செய்.
விற்பனையை தடை செய் விற்பனையை தடை செய். ஆளுநரே ஒழியாதே ஆளுநரே ஒழியாதே. பதில் சொல் பதில் சொல் பதில் சொல் பதில் சொல்
பதில் சொல் ஆளுநரே பதில் சொல் பதில் சொல் பதில் சொல் பதில் சொல் பதில் சொல்.
ஆளுநரே பதில் சொல் ஆளுநரே பதில் சொல்.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ஆளுநர் வர வேண்டும்
ஒழியாதே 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 ஒழியாதே. தடை செய் தடை செய் தடை செய் தடை செய்.
ஒழியாதே ஒழியாதே. வேண்டாம் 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 வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம். ஒழியாதே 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 ஒழியாதே. தடை செய் தடை செய் தடை செய் தடை செய் தடை செய். வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும். ஒழியாதே ஒழியாதே.
அபிவிருத்தி குழு தலைவர் மாவட்ட வர வேண்டும். மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் வர வேண்டும்.
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். ஒழியாதே, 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 ஒழியாதே. வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ஆளுநர் வர வேண்டும்,
ஒழியாதே, ஒழியாதே.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
ராஜாங்க அமைச்சரே,
ஆளுநரே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். ஆளுநரே பதில் சொல். வர வேண்டும், வர வேண்டும், ஆளுநர் வர வேண்டும். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
இல்மனத்தை தடை செய், இல்மனத்தை தடை செய்.
வேண்டாம், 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 தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
கால்பண்ணை வேண்டாம், கால்பண்ணை வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். பதில் சொல், பதில் சொல்.
ஆளுநரே பதில் சொல், ஆளுநரே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல். ஒழியாதே, ஒழியாதே,
ஆளுநரே ஒழியாதே,
ஒழியாதே, ஒழியாதே, ஒழியாதே, ஒழியாதே, ஒழியாதே, ஒழியாதே.
ராஜாங்க அமைச்சரே ஒழியாதே, அமைச்சரே ஒழியாதே. ஒழியாதே, ஒழியாதே.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். பதில் சொல், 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 பதில் சொல். ஒழியாதே, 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 ஒழியாதே. வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். பதில் சொல், பதில் சொல்.
ஆளுநரே பதில் சொல், ஆளுநரே பதில் சொல், ஆளுநரே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல். பதில் சொல், பதில் சொல். ஒழியாதே, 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 ஒழியாதே.
ராஜாங்க அமைச்சரே ஒழியாதே, ராஜாங்க அமைச்சரே ஒழியாதே. அபிவிருத்தி தலைவரே ஒழியாதே.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
ஆளுநரே பதில் சொல், ஆளுநரே பதில் சொல்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
தடை தடை.
வேண்டாம், வேண்டாம். தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், வேண்டாம் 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 வேண்டாம். ஒழியாதே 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 ஒழியாதே. வர வேண்டும், வர வேண்டும், வேண்டாம் வேண்டாம்.
காணி கள்ளன் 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 எங்கள் வள கள்ளன் எங்கள் வள கள்ளன் எங்கள் வள கள்ளன்.
ஆளுநர்,
பதில் சொல், பதில் சொல், ஆளுநரே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். வர வேண்டும், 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 வர வேண்டும். ஒளியாதே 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 ஒளியாதே. பதில் சொல், பதில் சொல்.
என்ன வேலை நடக்குது? நான் கேட்டு அடைச்சு
அண்ணா கொஞ்சம்
காணி கள்ளன், காணி கள்ளன், காணி கள்ளன், காணி கள்ளன், எங்கள் வள கள்ளன், எங்கள் வள கள்ளன், காணி கள்ளன், காணி கள்ளன்.
ஒழிக,
பதில் சொல், பதில் சொல்.
காணி கள்ளன் பதில் சொல்.
ஒழிக்காதே, ஒழிக்காதே, பதில் சொல், பதில் சொல்.
காணி கள்ளன் ஒழிக்காதே. காணி கள்ளன் ஒழிக்காதே.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
இது ஒரு விஷயத்தை கலந்து கொள்ளுங்க. நாம இங்க வந்து போராட்டம் செய்திருக்கோம். டிஎஸ் ஆபீஸுக்கு தெளிவான ஒரு அறிவித்தல் கொடுத்துறோம். இன்றைய நாள் அவங்க நிர்வாகம் எல்லாம் முடக்கணும் எங்களுக்காக சொல்லி உள்ளுக்குள்ள மறைமுகமான வேலை நடந்திருக்கு. போலீசார் தடுத்தாலும் இதை உடைச்சிட்டு உள்ள போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
இன்னைக்கு எங்களுக்காக அவங்க தடை செய்யணும்.
ஒத்துழைப்பு தரணும் போலீஸ் எங்களுக்கு. வேற வேலைக்காண்டி ஏன் உங்களுக்கு அவ்வளவு ஆக்கள் இருந்திருக்கீங்க? வெளியனுப்பு ஆக்கல.
எங்களுக்காண்டி நின்று ஆர்ப்பாட்டம் செய்யறோம்.
ஐசவழி ஓமன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப நிர்வாகம் மக்களுக்காக தான் டிஎஸ் ஆபீஸ் இருக்கு.
சரியா? நிர்வாகம் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க.
மக்கள் நாங்க ரோட்ல நிக்கிறோம். ஊழியர்கள் உள்ள கடமையில ஈடுபட்டு
அதான் எங்களுக்கு சேவை செய்யறவங்க நடத்தலாம்.
உடனடியா பாராளுமன்ற உறுப்பினர்
போயிட்டாக்க.
இப்ப உடனடியா ஒரு விஷயம் கேட்கிறோம். நாங்க மக்கள் சார்பாக கேட்கிறோம். நீங்க உடனடியா போய் உள்ள மக்களுக்காக இந்த நாளுக்கு சேவையெல்லாம் நித்தாட்டணும். எங்கள்கிட்ட ஓமன் சொல்லிட்டு போறவரு உள்ள சேவை நடக்குது. அப்படி இல்லையா உங்களை மீறி நாங்க உள்ளுக்க போவோம், உள்ள போவோம் நாங்க.
நீங்க ஒரு சொன்ன உரிமை தான் நாங்க நம்பி வந்து ஆர்ப்பாட்டம் செய்யறோம். எங்களை முறை நீங்க என்ன நடத்துறீங்க?
கடமையில ஈடுபடலாம். பாதுகாப்பு கொடுக்க நீங்க ஏசி ரூமுக்கு போறீங்க, நாங்க இங்க போறோம்.
நாங்க வெயில மழையில எங்கட நீங்க கடமையில ஈடுபடாம என்ன?
நாங்க அமைதியா வேலை செய்யறாங்க. இன்றைக்கு செய்யலான்றது என்னத்துக்கு அதிகாரம் இருக்கணும் எங்களுக்கு? நீங்க சொல்லித்தானே அனுப்புறீங்க. இப்ப வீதியை மறக்கலன்னு சொன்னீங்க. அப்ப நாங்க அதே மாதிரி தான் நீங்க அவங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ப அதே மாதிரி அவங்க செய்யணுமே. உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளத்தை நீங்க போறீங்க. எங்களை வாழ்வாதாரத்தை பாதுகாத்தது எங்களுக்கு.
நானும் உங்களோட ஆபீஸுக்கு முன்னுக்கு தான் நிக்கிறேன்.
சத்தம் போடாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க,
மக்களுக்காக சேவை செய்யறவங்க மக்களுக்காக சேவை செய்யணும். மக்கள் இந்த வெயில்ல கிடக்குறாங்க, ஏசிக்குள்ள இருக்குது.
மாட்டோம், மொழிய மாட்டோம்.
இல்ல சார், என்ன பிரச்சனை? எங்கட மக்கள் போயலாம் தானே.
எதிர்காலத்தை நோக்கி தான் நாங்க
மக்கள் என்ன நாங்க போவாங்க உள்ளுக்குள்ள.
அந்த பிள்ளை
குழந்தை நாங்க அங்க வரோம்.
அந்த பிள்ளை வாழணும் எல்லாரும் வேணும். அந்த எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்கி தானே
இதுல மற்ற குழந்தை பிள்ளையாவே வந்து இருக்காங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்காங்க.
பக்கத்துல வாங்க, உங்க பக்கத்துல உள்ள தூர போன பக்கத்துல இருக்கு புள்ள.
இங்க பாருங்க, குழந்தை பிள்ளை வந்துட்டு
அந்த பிள்ளை வாழணும் இப்ப எந்த நிலைமை இல்லாம போகணும்.
ஆறா இருந்தாலும் தானே சார், அந்த மக்களுக்கு தான் நாங்க போராட்டம் எடுத்து.
இல்ல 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 இல்ல, வாகனம் இருந்து வந்தாலும் எங்க இருந்து வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. என்ன பிரச்சனைனா அவங்களே சொன்னா அவங்க டிஎஸ்எஃப் திறந்து வேலையை மாட்ட முடியாது.
வெளியேறு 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 வெளியேறு. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து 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 நிறுத்து.
வேலையை நிறுத்து. வேலையை நிறுத்து.
வெளியேறு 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 நிறுத்து நிறுத்து நிறுத்து
டிஎஸ் வெளியேறு. டிஎஸ் வெளியேறு. டிஎஸ் வெளியேறு. டிஎஸ் வெளியேறு. வேலையை நிறுத்து. வேலையை நிறுத்து.
நிறுத்து நிறுத்து.
வேலையை நிறுத்து. உள்ளு போமா.
கேட்டை பார்த்தா வேலி பிரிச்சு வேலியை ஒரு வேலிக்கு ஆள போற கேட்டு பூட்டி இருக்கு, கேட்டு பூட்டி இருக்கு. எப்படி டிஎஸ் போட்டு போடலாம்? கேட்டு பூட்டி வளர்ச்சி
எல்லாரையும் விட்டு தானே பூட்டுற உள்ளுக்கு.
வேலியை பிரிச்சு வச்சுக்க, வேலியை கொண்டு
எல்லாரையும் உள்ளுக்கு விட்டு பூட்டு நாங்கள் வேலை செய்வோம்.
நிறுத்து நிறுத்து.
வேலையை நிறுத்து.
நிறுத்து நிறுத்து.
வேலையை நிறுத்து.
நிறுத்து நிறுத்து.
வேலையை நிறுத்து.
அவங்க கொடுத்தது சொன்ன கதைக்கு ஒத்த வரணும் எங்களுக்கு. ஏன்னா அப்ப அவங்க சொல்ற கதைக்கு இல்ல. நாங்க இதுக்கு
நாங்களும் கை குழந்தைகளை வீட்டாம விட்டுருக்கோம்.
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
ஒழியாதே ஒழியாதே.
டிஎஸ் ஒழியாதே.
ஒழியாதே ஒழியாதே.
ஆளுநரே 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 ஒழியாதே. காணிக்கள்ளன்
வர வேண்டும். பதில் சொல் பதில் சொல்.
காணிக்கள்ளனே பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
காணிக்கள்ளனே பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
காணிக்கள்ளன் பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
காணிக்கள்ளன் பதில் சொல்.
வர வேண்டும் வர வேண்டும்.
காணிக்கள்ளன் வர வேண்டும்.
வர வேண்டும் வர வேண்டும்.
காணிக்கள்ளன் வர வேண்டும்.
அடிக்காதே அடிக்காதே.
காணிக்கள்ளன் யாரு?
அடிக்காதே அடிக்காதே.
ஆரம்ப காணிக்கள்ளன் அவன் பேரு என்ன சொல்லு?
காணி கள்ளன்
யாருன்னு சொல்லு.
பதில் சொல் பதில் சொல்.
ஆளுநரே பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
ஆளுநரே
பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
காணிக்கள்ளன் பதில் சொல்.
ஒளியாதே ஒளியாதே.
காணிக்கள்ளனை ஒழியாதே.
வேண்டாம் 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 வேண்டாம்.
இப்ப இதுல என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க எங்கட மக்கள் பிரதிநிதி மட்டக்களப்பு சார்பாக 4 பேர் இருக்கிறீங்க. இப்ப இது எங்கட வளம் சார்ந்த எங்கட வாகன பிரதேசத்துக்கு பாதகமான செயல்பாடுன்னு சொல்லி இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறன்றது பரவாயில்ல எங்கட மக்கள் பிரதிநிதிகளுக்கு தெரியப்படுத்தினேன். இன்றைக்கு நீங்க இவ்வளவு பேர் இருந்தா எங்கட மக்கள் ரொம்ப நலன் சார்ந்து நீங்க இன்றைக்கு வந்திருக்கீங்க. இப்ப நாங்க என்ன செய்யலாம்ன்றதை நீங்க உங்களோட இதை சொல்லுங்க. என்ன செய்யலாம் நாங்க அடுத்த கட்டத்துக்கு இதை நாங்க என்ன எப்படி கொண்டு போகலாம்? என்னண்டா இப்ப நாங்க இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு 200 பேரை கூப்பிடுறதும் ஆர்ப்பாட்டம் செய்யறதும் போறதும் அடுத்த நாளுக்கு அவங்களோட திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய வேலைகளை பாக்குறது. இனி அந்த சேட்டெல்லாம் சரி வராது. நாங்க என்ன செய்யலாம்?
சரி, அனைவருக்கும் வணக்கம். முதலாவது இன்று ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தின நாங்கள் உங்களை உண்மையிலே பாராட்டுறோம் என்றால் ஒரு விடாமுயற்சி ஒன்று இந்த வாகர மண்ணை பாதுகாக்கிறதுக்கு இந்த வாகர மக்கள் மேற்கொள்றது உண்மையிலே நாங்க பாராட்டுறோம். ஏனென்றால் வாகரையில் இந்த மக்கள் இந்த மண் மீது இவ்வளவு அக்கறையாக இல்லாவிட்டிருந்தால் இந்த நேரம் வாகரை முழுமையாக அழிந்திருக்கு. அந்த வகையில முதலாவது தாய்மார் குழந்தை பிள்ளையோடையும் சேர்த்து இவ்விடத்தை வந்து இந்த தாய்மாரையும் இந்த இளைஞர்களையும் இந்த கிராம மக்களையும் உண்மையிலேயே நாங்கள் கட்சி சார்பாக நாங்கள் மனப்பூர்வமாக உண்மையிலேயே பாராட்டுறோம். இதுல ஒரு சில வரலாறுகளையும் நாங்கள் பார்த்து வர வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. ஏனென்றால் இந்த இலுமினைட் திட்டமாக இருக்கட்டும், வாகரையில இருக்கிற ஒட்டுமொத்த இறால் வளர்ப்பு சம்பந்தமான திட்டங்கள், மீன் வளர்ப்பு சம்பந்தமான திட்டங்கள், இது காலாகாலம் இவ்வாறான திட்டங்களை அரசாங்க தரப்பினர் வந்து ஆரம்பிக்கிறது. 2015 20க்கு முற்பட்ட காலப்பகுதியில் எங்களுடைய முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருவரும் இவ்விடத்தில் இருக்கிறார்கள். யோகேஸ்வரன் ஐயாவும் சிறுநேசன் ஐயாவும் மிக கடுமையான முயற்சி எடுத்து தான் 2017ஆம் ஆண்டு காலப்பகுதியில இதே பிரச்சனை ஞாபகம் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஞாபகம் இருக்குதானே?
எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு.
பின்னுக்கு ஞாபகம் இருக்கா? 2017ல 2017ல இதே இலுமினைட் பிரச்சனை வந்த நேரத்துல, இதே இறால் பண்ண பிரச்சனை வந்த நேரத்துல மிக அதை அந்த நேரத்துல நாங்க எதிர்கட்சியில இருந்து கொண்டு மிகவும் கடினமான முயற்சினால இதை நிறுத்தினது.
எல்லாருக்கும்
அதனைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு ஒரு தேர்தல் நடந்தது, உங்களுக்கு தெரியும். 2020ஆம் ஆண்டு தேர்தலில் எங்கட மாவட்டத்துல அமைச்சர்கள் வேணும் என்று சொல்லி எல்லாம் எங்கட மக்கள் ஒரு சிலர் வந்து பல்வேறு கட்சிகளுக்கு வாக்களித்தாங்க. வாக்களித்ததுல பின்விளைவு என்ன? 2020ஆம் ஆண்டுல இருந்து 21ஆம் ஆண்டு இருந்து நடந்த அனைத்து அபிவிருத்தி குழு கூட்டங்களும் இந்த பிரதேச செயலகத்தில் நடக்கிற அபிவிருத்தி குழு கூட்டத்துல வாகர மக்களை சேர்ந்த வாகர பொது அமைப்புகளுக்கும் அறிவித்தல் கொடுக்கல.
கொடுக்கவே இல்லை.
அதுக்குரிய காரணம் என்னன்னு கேட்டா 2021ல சொன்னவங்க கொரோனா ஆண்டு.
சரியா? அதுக்கு பிறகு 2021க்கு பிறகு அபிவிருத்தி குழு கூட்டம் நடத்துறது இல்லை. ஏனென்றால் அபிவிருத்தி குழு கூட்டங்கள், சில அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல நான் கலந்து கொண்ட கூட்டங்கள்ல கூட இந்த டிஎஸ் வாரத்துக்கு முதல்ல ஒரு கூட்டங்கள்ல வாகர டிஎஸ் பிரிவுல எடுக்கப்படாத தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாக மாவட்டத்துக்கு அனுப்பப்பட்டது. இப்படியான விடயங்களுக்கு அப்ப இதுல பின்புலம் ஒன்று இருக்கு. இது வந்து இப்ப 2024ஆம் ஆண்டு ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இல்ல. இது தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும். வாகரையில சில வீர பெண்கள் போய் செருப்பெல்லாம் காட்டி சிலரை விரட்டி அடிச்சவங்க. அப்ப இன்னைக்கு நாங்க வாகரையில ஒட்டுமொத்த வாகரையை பார்த்தோம்னு சொன்னால் அங்கிருந்து வெளிக்கிட்டு வரைக்கும் ஒரு பக்கத்துல காணி வெளியாக்கப்படுது, வலது கை பக்கம் காணி வெளியாக்கப்படுது. காணி பிரச்சனை ஒரு பக்கத்தால காணி மாஃபியா வந்து இந்த இயங்கி கொண்டிருக்கு. ரெண்டாவது இந்த பிரதேசத்துல மீன் வளர்ப்புன்ற பேர்ல ஒரு இன்னொரு மாஃபியா உண்டு. இறால் வளர்ப்பு மீன் வளர்ப்பு வாகரையில் இருக்கிற நிலங்கள் எடுத்து இறால் வளர்ப்புக்கு மீன் வளர்ப்புக்கு தெரியாத நபர்களுக்கு இப்ப அங்க தாய்லாந்துக்கு ஒரு கம்பெனி ஒன்றுக்கு அங்க வட்டவாண்டு இருக்கிற பண்ணையை கொடுத்து அங்கத்தே மக்களும் போராட்டம் செய்யறாங்கன்னா அதுல அந்த மக்கள் இருந்து பறித்து அது ஒரு தனிநபர் செய்து அது தனிநபர் லாபம் எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. அப்புறம் அப்படியே பாத்தீங்கன்னா இன்னும் 2500 ஏக்கர் அடையாளம் கண்டிருக்கிறாங்களாம் வாகரையில புதிய இறால் பண்ண அமைக்கிறதுக்கு. பிறகு நம்மள இங்கால இன்னொரு மக்கள் மீன் பிடிச்ச ஆற அடைச்சி அதுக்குள்ள இனி மக்கள் இறால் வளர்க்க இயலாது, மீன் பிடிக்க இயலாது, ஒரு தனிநபர்கள் தான் செய்யலாம் சொல்லி அது ஒரு திட்டம் போகும். இப்ப அது எல்லாத்தோடையும் சேர்த்து இப்ப இந்த இலுமினைட் பிரச்சனை அதுக்கு மேலால இப்ப வந்திருக்கு. அப்ப இந்த இலுமினைட் பிரச்சனையை பொறுத்தளவுல நாங்க மிகவும் கஷ்டப்பட்டு தான் இந்த இலுமினைட் ப்ராஜெக்டை நாங்க நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அப்ப ஒரு நிர்வாகம் செய்யக்குள்ள ஒரு முறை ஒன்று இருக்கு. சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், நீங்க ஒரு கோவில் கூட்டமா இருக்கட்டும், கிராமத்துல ஒரு மீட்டிங்கா இருக்கட்டும், கிராம மட்டத்துல ஒரு கூட்டம் போட்டு தான் தீர்மானம் எடுப்பீங்க. எப்ப விளையாட்டு போட்டி நடத்துறது, இல்லாட்டி எப்ப எங்கட ஆலயத்தினுடைய விசேஷம் செய்ய ஒரு முறை இருக்குதானே. அத மாதிரி தான் இந்த அரசு நிர்வாகங்கள்ல இந்த வேலை திட்டங்களையும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம், மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மட்டும் கூட்டங்கள் நடக்கிறது இந்த விஷயங்களுக்காகத்தான். அப்ப இன்றைக்கு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர்களாக இருக்கிறவர்கள், மாவட்ட அபிவிருத்தி குழு இணைத் தலைவராக இருக்கிறவர்கள் இருவரும் தமிழ் அமைச்சர்கள். இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களோட வாக்கால மக்கள் வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு போய் அமைச்சராக வந்தவங்க. ஓமா இல்லையா? கடந்த தேர்தல்ல சும்மா இன்னும் இலவுபடுத்துறா, கடந்த தேர்தல்ல இந்த பிரதேசங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தையும் மொட்டு கட்சிக்கு வியாழேந்திரனுக்கு, படகு கட்சிக்கு புள்ளியானுக்கு வாக்களித்தவங்க. நாங்கள் அதை மக்கள் மறுக்கல. ஏண்டா மட்டக்களப்பு மாவட்டத்தை வந்து ஹம்பாந்தோரிலிருந்து வாக்களிக்கலையே, மட்டக்களப்பு மக்கள் தான் வாக்களித்தது. இன்றைக்கு அதுல வாக்களித்ததுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன கிடைத்திருக்கு? பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர், மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர். இந்த அபிவிருத்தி குழு தலைவர் மற்றது அமைச்சு பதவியில். இந்த பதவியில வச்சுக்கொண்டு மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்வாங்களா என்று பார்த்தால் மக்களுடைய வளங்களை களவெடுக்கிற வேலையை தான் செய்யறாங்க. இதுல அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், இதுல இது இவங்களுக்கு எல்லாம் தலைவர் ஜனாதிபதி, ஆளுநர், அடுத்தது ஜனாதிபதி. அப்ப இது ஜனாதிபதியுடனும் நாங்கள் இந்த விடயங்களை கயக்க போவோம். நாங்க மக்களுடைய நலன் சம்பந்தப்பட்ட விடயங்களை கயக்க போகும் பொழுது இந்த மாவட்டத்தில் இருக்கிற பிரதேச அபிவிருத்தி குழுக்கள், மாவட்ட அபிவிருத்தி குழுக்கள் என்ற அந்த நிர்வாக ரீதியாக இருக்க அங்கீகாரம் வழங்கினால் என்ன நடக்குது உள்ளுக்குள்ள? ஒரு இந்த பாப்போம்.
கேத்திருக்கா
நம்ம இந்த கதையை முடிச்சு போட்டு அடுத்ததுக்கு போவோம். இது செய்ய வேணாம். இப்ப பிரதேச அபிவிருத்தி குழு, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை இதுக்கு எதிரான தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். இந்த தீர்மானங்கள் எடுத்தால் தான் இந்த பிரதேச மக்கள் தான் இருக்கிறாங்கன்னு வரும். இல்ல இன்றைக்கு என்ன சொல்லுவாங்க, சாணக்கியன் வாகரையை சேர்ந்து தமிழரசு கட்சிக்காராக்கள் வாகரையில ஒரு 100 பேரை சேர்த்து வச்சு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, வாகரையில் இருக்கிற மக்கள் இதுக்கு ஆதரவுன்னு சொல்லுவாங்க. அப்ப கொஞ்சம் அமைதியா இருங்களேன்.
கொஞ்சம் கதையை.
அப்ப இன்றைக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆரம்பம் ஒன்று எடுத்திருக்கோம், நாங்களும் வந்திருக்கிறோம். ஏன்னா நான் அடிக்கடி இதுல வாகரையில நாங்கள் சின்ன சின்னதா ஆர்ப்பாட்டம், இன்றைக்கு இது ஒரு எல்லாருமா சேர்ந்து பிரதேச செயலாளர் வரைக்கும் வந்திருக்கிறோம். இதுல நாங்கள் முதலாவது பிரதேச அபிவிருத்தி குழு என்றால் இது நிர்வாக ரீதியாக இதை நாங்கள் நிறுத்த வேண்டும். அந்த நான் நினைக்கிறேன் அல்கமியா அந்த கம்பெனியோட பேர், வழக்கு போட்ட கம்பெனி அல்கமியோ அல்கமி, அல்கமி என்ற கம்பெனிக்காராக்களுக்கு தான் இது கொடுத்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க தான் ஆபீஸ் வச்சிருக்காங்க. அவங்க எங்கட வாகர மண்ணை சேர்ந்த ஒரு சிலருக்கு வழக்கும் போட்டிருக்கிறாங்க பொதுமக்களுக்கு. பார்த்திருப்பீங்க. நான் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை அதுக்கு எதிராக கேட்கிறேன். நம்ம எல்லாம் ஆராய்ந்து எல்லா தகவலும் வச்சிருக்கிறோம். அந்த வழக்கு போட்டாக்களுக்கு சட்ட தண்ணியிலையும் நாங்கள் ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு முகம் கொடுக்கிறது. அப்ப கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பாகவும் நாங்க வந்து நாங்கள் நீதிமன்றங்களூடாக இதை தடை செய்யலாம் என்றும் நாங்கள் பார்த்தனாங்கள். ஆனால் எங்கள்கிட்ட அதுக்கு போதிய போதிய ஆதாரங்கள் எங்கள்கிட்ட வழக்குக்கு போறது ஆவணங்கள் போதாத நிலையில ஒரு பிரச்சனை இருக்கு. இன்றைக்கு நாங்க இதுல ஒரு இறுக்கமான ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மாவட்டத்துல இந்த மாவட்டத்துல இருந்து நிர்வாக ரீதியாக இது வேண்டாம், நாங்கள் இதை வெறுக்கிறோம், வாகர மக்களுக்கு இது வேண்டாம் என்று உத்தியோகபூர்வமாக நாங்க ஒரு தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். அப்ப நாங்க கட்டம் கட்டமாகத்தான் இதை செய்ய வேண்டும். இன்றைக்கு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது, இன்றைக்கு இந்த பிரச்சனை அனைத்தும் நான் இப்ப புதன்கிழமை பாராளுமன்ற அமர்விலிருந்து பாராளுமன்றத்தில் இருந்து குரல் எழுப்போம். அதோட சேர்த்து ஜனாதிபதி செயலகத்தையும் போய் ஜனாதிபதியையும் சந்திக்கலாம் என்று சொன்னால் முடிந்தால் ஜனாதிபதிக்கும் இந்த விடயத்தை நான் இன்னொரு முறை இது நாங்கள் ஏற்கனவே தெரியப்படுத்தியிருக்கிறோம். ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக மட்டக்களப்பு அபிவிருத்தி என்ன பிரச்சனை
சார் மன்னிக்கணும் சார். சார் சார் நீங்க சொல்லி இப்ப போய் எடுத்து கேட்க சொல்லியிருந்தவங்க ரெண்டு குழந்தை மாதிரி தான் வேலை பார்க்கணும்.
வாரேன் இதை காயச்சி போட்டு
இப்ப எல்லாரும் வந்துட்டு பொறுங்க பொறுங்க கொஞ்சம்.
நான் கயச்சி போட்டு பார்ப்போமே. நாங்க முதல் இந்த பிரச்சனையை காய்ச்சி போட்டு அடுத்ததுக்கு போவோமே. வெளியால எழுப்பிட்டு போனா திருப்பி தொடங்குவோம். சரியா? அவங்கள நாம பார்ப்போம், வெளியில இருக்கிறாங்க திருப்பி கேட்போம் சொல்லுவோம். அப்ப நாங்க இது நிர்வாக ரீதியா ஜனாதிபதிக்கு தெரிவிச்சிருக்கோம். கடந்த அபிவிருத்தி கூட்டத்திலையும் இதை பற்றி கயக்க வரும் பொழுது இதை பற்றி கயக்கிறது நேரம் இல்லைன்னு சொல்றாங்க. பார்த்திருப்பீங்க, காணொலிகள் வருது. என்னோட அபிவிருத்தி தலைவர் வந்து எந்த நேரமும் சண்டை தான். ஏனென்றால் மக்களோட விஷயங்கள் நாங்க சொன்னா அவங்க காசு உழைக்கிறதுக்கு செய்யறதால சண்டை வருது. அப்ப முதலாவது வாகரையில எப்ப அடுத்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்றதை நாம கேட்போம். வாகர அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்க போகணும் தானே. இப்ப 29ஆம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப நாங்கள் இந்த 29ஆம் தேதி மார்ச் மாதம் 29 இன்றைக்கு வந்து 22ஆம் தேதி இன்னொரு சரியா 7 நாள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏப்ரல் இன்னொரு 7 நாள்ல ஏப்ரல் 29 அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்க போகுது. அப்ப அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல நாங்க இதுக்கு ஒரு பாரிய எதிர்ப்புன்னு நான் கட்டாயம் தெரிவிப்பேன். அந்த நேரம் முடிந்தால் எங்களோட மக்கள் கொஞ்சம் பேரும் வந்து அந்த மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நாங்க செய்வோம். அதோட இந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் எப்ப நடக்குதுன்றத கேட்போம். என்ன பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்காம மாவட்ட கூட்டம் நடக்க பெரிய விஷயம் இல்லை. இந்த பிரதேச என்ன இவங்கள் இந்த காணி கள்ளன்கள் இந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடக்காம இருக்கிறதுக்கான காரணம் இதுல நடந்த தீர்மானம் எடுத்தால் அங்கால கொண்டு போயினார். அப்ப அந்த வகையில நாங்கள் இதை முழுமையாக நிறுத்துறதுக்கு நாங்கள் முழுமையான முயற்சி எடுப்போம். ஆனால் அதுக்கு எங்கட மக்கள் இது வந்து இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு ஜனாதிபதி தேர்தல் இந்த வருஷம் நடக்க போகுது, தெரியும் தானே? அடுத்தது பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்க போகுது. நான் அன்றைக்கும் சொன்னேன், நாங்க இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு நிறுத்தி கொண்டு வாரோம். இனியும் இந்த வாகரில் இருக்கிற மக்கள், இந்த மட்டக்களப்பில் இருக்கிற மக்கள் அபிவிருத்தி குழு தலைவர் பதவியாக பிள்ளையான் வேணும், வியாழேந்திரன் வேணும் என்று முடிவுகள் எடுத்தால் அதோட நீங்க வாகரையை மறக்க வேண்டியதுதான். என்றால் இந்த முறை இப்ப நாங்க வருவாங்க கடைசி நேரத்தை நாங்க கோழி குஞ்சு தாரம், அது தாரம், பேட் பால் தாரம், அரிசி தாரம், சாராயம் தரும், அது என்று வருவாங்க. அதை நம்பி நாங்க 5 வருஷத்துக்கு ஒருக்கா சில மக்கள் வாக்களித்தால் இப்ப நாங்களும் ஒரே வீதியிலிருந்து சண்டை பிடிக்கலாதே. நாங்க நிப்பாட்டுறது, அவங்க கொண்டு வர்றது, அவங்க காசு உழைக்கிறது, நாங்க நிப்பாட்டுறது, மக்கள் கடைசியில வீதியிலிருந்து கஷ்டப்படுறது. அப்ப இது ஒரு நாம இந்த அடுத்த ஒரு தேர்தல் வரும் வரைக்கும் நாங்கள் இதை எப்படியாவது நாங்கள் இதை ஸ்டாப் பண்ணி வச்சுக்கொள்வோம். ஒரு தேர்தலுக்கு பிற்பாடு முழுமையாக இனி இந்த பிரதேசத்தில் இவ்வாறான திட்டங்கள் நடக்காத மாதிரியான.